ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ராமானுச நூற்றந்தாதியின் நூற்றி ஓராவது பாசுரம். இதுவும் கொஞ்சம் வித்தியாசமான பாசுரம் பாருங்க. மயக்கும் இருவினை வல்லியிற் பூண்டு மதிமயங்கி துயக்கும் பிறவியில் தோன்றிய என்னை துயரகற்றி உயக்கொண்டு நல்கும் இராமானுச என்ற அது உன்னை என்ற அது உன்னை உன்னி நயக்கும் அவர்க்கு இழுக்குது என்பர் நல்லவர் என்றும் நைந்தே. மயக்கும் இருவினை வல்வில் மயக்கும் இருவினை வல்லியிற் பூண்டு மதிமயங்கி துயக்கும் பிறவியில் தோன்றிய என்னை துயரகற்றி உய்யக் கொண்டு நல்கும் இராமானுச என்ற இது என்ற அது உன்னை உன்னை நயக்கும் அவர்க்கு இது இழுக்கென்பர் நல்லவர் என்றும் நைந்தே. தன்னை பற்றி சொல்கிறார் ராமானுச அப்படின்னு பெருமாள் ராமானுஜரை அட்ரஸ் பண்ணுறார். மயக்கும் இருவினை வல்லியிற் பூண்டு. இருவினைகள்னா என்ன? நல்ல காரியம் கெட்ட காரியம் நம்ம சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா, அதான் இருவினைகள். ரெண்டுமே விலங்கு தான். நம்ம ரெண்டுமே நாம் பிறவி எடுப்பதற்கு காரணமாக இருப்பவை. ஆகையினால மயக்கும், நம்ம அது மேலே ஒரு ஒப்பீனியன் வச்சுக்கிறோம், மயங்கி போய் தெளிவான அறிவு இல்லாததுனால நம்ம இது நல்லது இது கெட்டது அப்படிலாம் கணக்கு போட்டுருக்கோம். அது மாதிரியான அது கெட்ட காரியம் இரும்பு விலங்குன்னா நல்ல காரியம் பொன் விலங்கு. அதான் நல்ல காரியம் நாம் நினைக்கிறது. ஸோ மயக்கும் இருவினை வல்லியிற் பூண்டு. வல்லின்னா சாதாரணமாக கொடி, இந்த இடத்துல வலைன்னு வச்சுக்கலாம். கயிறுனால கட்டி போட்டிருக்கான். இந்த இருவினைகளில் கட்டி போட்டிருக்கான்னு கற்பனை பண்ணிக்கோங்க. மயக்கும் இருவினை வல்லியிற் பூண்டு, அதில் மாட்டின்ட்டேன் நான். மதிமயங்கி துயக்கும் பிறவியில் தோன்றிய என்னை. மதிமயங்கின்னா சரியான அறிவு தெளிவு இல்லாதனால துயக்கும் பிரமிக்க வைக்கும் ஆச்சரியப்பட வைக்கும் பிறவியில் தோன்றிய என்னை, இந்த பிறப்பில் உண்டான என்னை துயரகற்றி என்னுடைய துன்பமெல்லாம் போக்கி உயக்கொண்டு நல்கும் உயக்கொண்டு நல்கின உயக்கொண்டு நான் உஜ்ஜீவிக்கும்படியாக செய்தாய். ராமானுஜன் முன்னாடி ராமானுஜன் முன்னாடியே கூப்பிட்டுட்டார். கொண்டு நல்கும் என்ற அது என்ற இந்த காரியம் புரிஞ்சா? நீ என்ன பண்ணி நான் மயக்கும் இருவினை வல்லியிற் பூண்டு மதிமயங்கி துயக்கும் பிறவியில் தோன்றிய என்னை துயரகற்றி உயக்கொண்டு நல்கும் என்கிற இந்த காரியம் என்ற அது உன்னை உன்னி நயக்கும், உன்னை உன்னி நயக்கும், உன்னை பற்றியே யோஜனை சிந்தித்து கொண்டே இருந்து உன்னிடத்திலே நயக்கும்னா உண்மை ரசிக்கிற, உம்மோடு உம்மை உம்முடைய குணங்களை ரசிக்கிறார்கள், உம்மோடு ரொம்ப ஈடுபட்டு கொண்டிருக்கும் நல்லவர், அப்படிப்பட்ட நல்லவர்கள் சாரி அவர்க்கு இது இழுக்கென்பர். அவருக்குனாருங்க ராமானுஜருக்கு இந்த காரியம் ஒரு இழுக்கு, செய்யக்கூடாத காரியம். சாரி, இழுக்குன்னா வீக்னஸ் கூட சொல்லலாம். இங்கிலீஷில் சட்டுன்னு புரிஞ்சிடும் நமக்கு. அவருக்கு கொஞ்சம் பலவீனம் இந்த மாதிரி எல்லாரையும் காப்பாற்றுறதுங்கிறது அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அவருக்கு இது இழுக்கு என்பர் என்றும் நைந்தே, எப்பயும் வருத்தப்பட்டு இருப்பான். இந்த மாதிரி பிரயோஜனம் இல்லாத ஆளுக்கெல்லாம் கூட அவர் உஜ்ஜீவத்துக்கு ஏற்பாடு பண்ணுறாரு அப்படி இது வந்து அவருடைய வீக்னஸ் தான் போல இருக்கு அப்படின்னு ராமானுஜரை எப்பொழுதும் சிந்தித்திருப்பவர்கள், ராமானுஜரிடம் ஈடுபட்டிருப்பவர்கள் அவர்கள் நைந்து போவார்கள் அப்படின்னு அர்த்தம் பண்ணி புரிஞ்சு அவங்களுக்கு. கடைசியில் என்ன இப்படி அர்த்தம் பண்ணிக்கணுன்னா, நல்ல உன்னை உன்னி நயக்கும் நல்லோர், உன்னை உய உன்னை உன்னி நயக்கும் நல்லவர் அவர்க்கு இது இழுக்கு என்பர் என்றும் நைந்தே. சுவாமிக்கு இது ஒரு வீக்னஸ் போல இருக்குது. ரொம்ப நல்லா ரொம்ப தீயவர்களுக்கு கூட நல்வழிப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு அவரோட குணம் வந்து அவருக்கு ஒரு வீக்னஸ் போல இருக்கே அப்படின்னு நினச்சிப்பார் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு அர்த்தமாகிடுச்சுன்னு நினைக்கிறேன். பாசுரம் வந்து ஒன்று படிச்சுடலாம். மயக்கும் இருவினை வல்லியிற் பூண்டு மதிமயங்கி துயக்கும் பிறவியில் தோன்றிய என்னை துயரகற்றி உயக்கொண்டு நல்கும் இராமானுச என்ற அது உன்னை உன்னி நயக்கும் அவர்க்கு இது இழுக்கென்பர் நல்லவர் என்றும் நைந்தே. நீங்கள் ஞாபகம் வச்சுக்க வேண்டியது இதுதான். கடைசியில் உன்னை உன்னி நயக்கும் நல்லவர் அவர்க்கு இது இழுக்கென்பர் என்றும் நைந்தே அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். இந்த இடத்துல அவர்க்குங்கிறது ராமானுஜருக்கு இது ஒரு வீக்னஸ், இழுக்கு அப்படின்னு. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.